உயிர் மறைவானது, உடல் வெளிப்படையானது இல்லையா? ஆனால் அந்த உயிர் தான் அந்த உடலையே இயக்கிட்டு இருக்கு. உடல் தானே அசையுது, உடல் தானே பேசுதுன்னு நீங்கள் பேசினா சரிதான். ஆனால் அது சரியாக பேசுதான்னு உங்களுக்கு அறிவிக்கிறது உங்கள் மனசு. அதற்கு வழிகாட்டுவது வேதம். நமக்கு எல்லாரும் முதல்ல புரியும். வேதம் மனசுக்கு, உடம்புக்கு இல்லை. உருவத்தை கொண்டு பிரிஞ்சிட வேண்டாம். ஒவ்வொருத்தருக்கும் உங்களை படைச்சவன் அந்த நேர்வழியில் வரும்போது அகிலங்கள் அடிபணியும். எவ்வளோ சண்டை போட்டு போனால் கூட நம்ம குடும்பம் அப்படின்னு தெரியும் போது அது கஷ்டப்படும் போகும்போது இறங்குறீங்க இல்லையா? எப்படி வருது? உங்கள் குடும்பம்னு எண்ணம் வந்ததுன்னு காரணமாக இல்லையா? அந்த மனசில் இருக்கிற எண்ணம் உருவத்தில் எவ்வளோ கேடு செஞ்சாச்சு, ஆனாலும் ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது மனசு இறங்குது இல்லையா? வேதம் அப்படி வழிகாட்டுது மனுஷனுக்கு. மனசை கொண்டு வழிகாட்டுது, உருவத்தை கொண்டு இல்லை. உருவத்தை பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா கண்ணு முன்னாடி வேதனைப்பட்டு இருந்தாலும் பார்த்துக்கிட்டே தான் இருப்பீங்க. எனக்கு என்ன, எங்காளுக்கு கிடையாது, எங்காளுக்கு தான் நான் உதவி செய்வேன். அப்படி வந்துடும் உங்களுக்கு. அப்படி மாறிடுவோம். அப்படி மாறணும்னு தான் விரும்புகிறாங்க. மனிதன் மனிதன் எதிராக இருக்கணும். ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம். கூத்தாடின்றது யார்? மனிதர்களுடைய உருவத்தை கொண்டு ஏமாற்றுவோம் தான் கூத்தாடி. வேதத்துக்கும் கூத்தாடிக்குள்ள வித்தியாசம், கூத்தாடி உடலுக்கு, வேதத்தை கொண்டு வழிகாட்டுவங்களும் மனசுக்கு அறிவிப்பாங்க. உடலுக்கான காரியங்கள் சொல்கிறவங்க பூரா கூத்தாடி தான். அவனுக்கு நீங்கள் ரெண்டாக இருந்தால் தான் அவனுக்கு நல்லது, ஒன்றா இருக்குது அவனுக்கு பிடிக்காது. அப்போ உருவத்தை கொண்டு தான் விளக்கம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதை கொண்டு நீங்கள் பிரிவாக மாறிக்கிட்டே இருப்பீங்க. வெறுப்பும் பகையும் உருவாகிக்கிட்டே இருக்கும். வேதத்தை கொண்டு வழிகாட்டும் போது மட்டும்தான் மனசில். இங்கே எந்த ஒன்றும் கொடுக்கணுங்கிறது இல்லை, தெளிவுபடுத்துறது மட்டும்தான், கொடுக்கணுங்கிறது இல்லை. விளங்கும் போது ஒவ்வொருத்தரும் ஒருத்தருக்கு கொடுத்துட்டு வந்துட்டு வருவீங்க. கொடுக்கறதுக்கு முதல்ல இறக்கம் மனசுலேருந்து வரணும், உடல்லேருந்து இல்லை. வேண்டா வெறுப்பாக நீங்கள் சோறு போட்டால், வீட்டில் சோறு போட்டிங்கன்னா அந்த உணவு உங்களுக்கு சேராது. அந்த உணவு உங்களுக்கு சேராது, நீங்கள் எடுத்துக்கவும் மாட்டீங்க. மனசுக்கு தான். அப்போ கையும் காலம் கொண்டு ஒரு வாயை கொண்டு ஒரு காரியம் செய்கிறது நன்மை ஒரு காலம் கொண்டு வராது. மனசில் இருக்கணும். கொடுக்கணுங்கிற எண்ணம் இருந்தால் போதும், உங்கள் மேலே வெறுப்பு வராது, வெறுப்பு வராது. நீங்கள் தினமும் கொடுத்துட்டு இருந்தாலும் சரி, வெறுப்போட கொடுத்தீங்கன்னா ஒரு காலம் வாய்ப்பு தான் தேடிட்டே இருப்பாங்க. எனக்கு ஒரு காலம் வரும் அப்படின்னு மட்டும் பார்த்துட்டு இருப்போம். ஒரு நன்மையும் ஏற்படாது. மனசு, அதுக்கு தான் வேதம். ரெண்டு வரி படிக்கிறனால ஒரு நன்மை ஏற்பட்டுறாது. வேதனை மறைவாக, நீங்கள் கஷ்டம் வரும்போதெல்லாம் மறைவாக போயிடுவீங்க, யாருக்கும் தெரியாது, எல்லாம் நிலத்தனா இருக்காங்கன்னு நினச்சிட்டே இருப்பீங்க. தவறான சாட்சியத்தை காட்டுறீங்க.
தப்பான ஒரு சாட்சியம், நல்லா இருக்கிறது போன்ற ஒரு சாட்சியத்தை காட்டுறீங்க. நல்லா இருக்கிறதுக்கு வழிகாட்டுறது வேதம் தான். இதற்கு முக்கியம் இல்லாமல், வழிக்கு முக்கியம், மனசுக்கான அந்த வழிகாட்டல் இல்லாமல் நீங்கள் எந்த காரியம் செய்தாலும் அதனுடைய முடிவு நல்லபடியாக இருக்காது. எவ்வளோ பெரிய ராஜ அரசாங்கத்தை உங்களுக்கு இறைவன் கொடுத்திருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ராஜ்யம், எவ்வளோ பெரிய பொருள் உங்களுக்கு கொடுத்திருந்தாலும் சரி, நன்மை உங்களுக்கு வந்து சேராது. சாட்சியங்கள் நிறையா நமக்கு காட்டப்படுது. மனசு தெளிவாக, மனசுக்கு வழிகாட்டக்கூடிய அந்த வேதம் இருக்கும்போது நீங்கள் எந்த எல்லைக்கும் போகலாம், எந்த எல்லைக்கும் போகலாம், உங்களுக்கு பாதுகாப்பு உண்டு. ஆனால் இது இல்லாமல் அப்பயும் உங்களுக்கு எந்த எல்லைக்கும் போக வைப்பான், அவ்வளவும் பயங்கரமான ஆபத்தாக இருக்கும். எந்த இடத்திலும் உங்களுக்கு ஆபத்து உண்டு. பாதுகாக்கக்கூடிய வழிகாட்டுதல் வேதத்திலிருந்து, அதை புரிஞ்சுக்கணும் நம்ம ஒவ்வொருத்தரும். இப்போ இந்த அடிப்படையில் இப்போ நம்ம ஒவ்வொரு ஆயத்தும் அப்படி தான் நம்ம பார்க்கணும். இதுதான் அடிப்படை. வேதம் பார்க்குறதுக்கான அடிப்படை மனசுக்காக சொல்லப்படுது, உயிருக்காக சொல்லப்படுது, உடலுக்கானது இல்லை. உடலில் நீங்கள் மாறுபட்டுட்டே இருப்பீங்க. அதனால் அந்த உடலுக்கானது இல்லைங்கும்போது நீங்கள் வந்து என்ன விதமான ஆடை உடுத்தணும், என்ன மாதிரி சாப்பிடணும், இதெல்லாம் இந்த ரூல்ஸ் எல்லாம் கிடையாது. மனசு தெளிவாக இருங்க. இப்போ நீங்கள் பாதுகாப்பு உங்களுக்கு அறிவிக்கப்படும். நான் இப்படி இருக்கிறது எனக்கு பாதுகாப்பாக இல்லையான்னு உங்கள் உணர்வு அறிவிக்கும். அது யார் ஒருத்தரும் தனக்கு தானே அநியாயம் செஞ்சுக்க மாட்டாங்க, தனக்கான ஆபத்தை யார் ஒருத்தரும் விளைவிச்சுக்க மாட்டாங்க இல்லையா? எனக்கு இப்படி இப்படி நடந்துக்கிட்டால் எனக்கு ஆபத்து வரும்னா யாராவது செய்வாங்களா? ஆணோ பெண்ணோ செய்ய மாட்டாங்க இல்லையா? ஆனால் நீ இப்படி இருந்தால் ஒன்றும் கிடையாது, நம்ம ஊரில் அப்படித்தான், நம்மளாம் அப்படித்தான் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டிங்கன்னா அந்த வார்த்தையை நீங்கள் எடுத்துப்பீங்க. நல்லதுன்னு சொன்ன அந்த வார்த்தையை எடுத்துக்கிட்டீங்க, நல்லது தானா நம்ம சிந்திக்கலன்னு அர்த்தம். நல்லது தானான்னு சிந்தனையை வேதம் அறிவிக்குது. நமக்கு உணர்வாக நமக்கு அறிவிக்கவும் செய்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கிறது உங்களுக்கு கெடுதின்னு அறிவிக்கும். சின்ன குழந்தையாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, சொந்தக்காரங்களே வந்தாலும் பிள்ளைய அம்மா பின்னாடி போய் ஒழியுது, யார் சொல்லி கொடுத்தா அதுக்கு? அப்பாவே கொஞ்ச நாள் வராமல் வந்துட்டு வந்தாருன்னா ஏன் பிள்ளை வந்து அம்மா முன்னாடி ஒழியுது, ஏன் ஒழியுது, யார் சொல்லி கொடுத்தா? அந்த பாதுகாப்பு உணர்வு எல்லாத்துக்கும் இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் இருக்குது. அந்த பாதுகாப்பு உணர்வை, அந்த உணர்வை கவனிக்கிறதுக்கு தான் வேதம். இதை நமக்கு பின்பற்றலை அப்படின்னா நீங்கள் இன்ஜினியராக இருங்க, டாக்டராக இருங்க, விவசாயி என்ன வேணாலும் இருங்க, ஆனால் வேதம் வழிகாட்டினா நீங்கள் செய்கிறதெல்லாம் கேடாக இருக்கும். விவசாயிகளாம் நல்லவங்க அப்படியா? அவங்களாம் ஒன்றுமே தெரியாது அப்படியா? இந்த விஷம் மருந்தை போட்டால் அதை சாப்பிட்டா நமக்கு கெடுதின்னு அவனுக்கு தெரியுது, ஆனால் அதை விற்கிறதுக்கு போடுறான். ஆனால் அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நான் போடுறதில்ல. அப்போ அவனுக்கு தெரிஞ்சிருக்கா தெரியலையா? எப்படி சொல்கிறீங்க விவசாயிகளுக்கெல்லாம் ரொம்ப அப்ராணி, எந்த கெட்டதும் தெரியாது, எல்லாரும் அவங்கள ஏமாத்துறாங்க அப்படியா?
இது செய்கிறவங்க இருக்காங்களா இல்லையா? அப்படின்னு எல்லாத்தையும் சொல்கிறது அர்த்தம் இல்லை. எல்லா இடத்துலையும் உணர்வு பெற்றோர்கள் இருக்கிறாங்க, எல்லா இடங்கள்லையும் இருக்கிறாங்க, எல்லா தொழில்களும் இருக்கிறாங்க, ஆண்கள்லையும் இருக்கிறாங்க, பெண்கள்லையும் இருக்கிறாங்க, அரசர்களும் இருக்கிறாங்க, சாதாரண மக்கள்லையும் இருக்கிறாங்க, நல்லவர்கள் இருக்காங்க. அதாவது உணர்வோடு இருக்கக்கூடிய இருக்க தான் செய்கிறாங்க. உணர்வு இல்லாதவங்களும் எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க. அதை புரிஞ்சுக்கணும். நீங்கள் எப்படி பிரிக்கிறீங்க? வெள்ளை சட்டையம் போட்டவன் போகிறான் வெள்ளை நல்லவன், கருப்பு சட்டையம் போட்டவன் போகிறான் கெட்டவன் அப்படின்னு எப்படி நம்ம முடிவு பண்ணுறோம்? ஒரு அமைப்பை கொண்டு எப்படி நம்ம முடிவு பண்ணுறோம்? எங்கள் குடும்பமே நல்ல குடும்பம் அப்படி இருக்கா? இருக்கா? நம்ம குடும்பங்கள் அத்தனை பேருமே, யார் குடும்பங்கள்லையாவது யார் வீடுகள்லையாவது அப்படி இருக்கா? அத்தனை பேருமே அப்படி இந்த குடும்பம் நல்ல குடும்பம் எப்படி சொல்கிறீங்க? நம்மளே சில நேரங்களில் கெட்ட நமக்குள்ளே வருதா இல்லையா? அப்புறம் எப்படி நம்மளுக்கு நாம நல்லது எப்படி சொல்ல முடியும்? அப்படி இருக்கும்போது எல்லாரும் அப்படித்தானே? அப்போ நல்லவங்களாக நல்ல எண்ணத்தோடு என்கிட்ட இருக்க கெட்டதை விளங்கிக்கிட்டு அதை விலகி நல்லது விரும்பணும், அதன்படி வாழணும்னு அந்த எண்ணத்தை கொடுக்குறதும் உறுதிப்படுத்துறதுக்கு தான் வேதம். இது என்னை ஒரு வேஷம் போடுறதுக்காக இல்லை. வேதம் மறைவானவற்றை நமக்கு அறிவிக்கிறது. வெளிப்படையான பார்த்தாவே தெரியுதே. அப்படி பார்த்தா தெரியுறதில்ல, உண்மையா பொய்யான்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும்? உண்மையும் பொய்யும் பார்க்க ஒரே மாதிரி தான் இருக்குது இல்லையா? உருவத்தில் உண்மையும் பொய்யும் பார்க்கும்போது ஒரே மாதிரி தான் இருக்கும். இது நல்ல அரிசியா கெட்ட அரிசியா பார்க்கும்போது தெரியாது. ஆனால் உணர்வில் நம்ம வாழ்ந்தோம்னா தெரியும் நமக்கு. பல அறிவு இறைவன் கொடுக்குறான். அந்த உணர்வு நமக்கு அறிவிக்கும். என்ன இறைவன் சொன்னால் உணர்வு, நல்ல உணர்வு, நல்ல எண்ணம்னு அர்த்தம். அது நம்மளுக்கு வழிகாட்டும். இல்லைன்னா அழகாக்கி காட்டப்படும். நம்ம தவறான ஒன்றை சரின்னு நினச்சி வாழ்ந்துட்டு இருப்போம். அதனுடைய கேடு வரும்போது யார் ஒருத்தரும் உதவி செய்ய முடியாது, யாரும் உதவி செய்ய முடியாது தவறுகளில் இருந்தோம்னா. ஆனால் ஒரு காலம் வரைக்கும் இறைவன் பொறுமையாக இருக்கிறான். நம்ம செய்கிறதுக்கு, நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு உதவி செய்கிறான். அப்படின்னா இந்த பரிகாரம் செஞ்சால் சரியாக போயிடும் நினைப்பு வருது இல்லையா? இங்கேயும் நம்ம ஏமாந்து போயிடும். ஒரு பிரச்சனை வருது, ஒரு வைத்தியம் பண்ணுறோமா, சரியாகுது. இப்போ என்ன வந்துடும்? இந்த பிரச்சனை வந்தால் இந்த வைத்தியம் பண்ணால் சரியாயிடும் என்ன வருதா இல்லையா? அப்படி ஒன்று இருந்துச்சுன்னா கடவுள் வந்து கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த பிரச்சனைக்கும் அது தீர்வு இருக்குல்ல உங்களுக்கு. அப்புறம் எங்கே கடவுள் இருக்குது? அப்போ 800 கோடி மக்களும் தங்களை தங்களை ஏமாற்றிட்டு தானே அர்த்தம். உங்களை வாழ வைக்கிற ஒரு காலம் வரைக்கும் உங்களை அனுமதிக்கிறான். ஒரு காலம் வரைக்கும் அனுமதிக்கின்றான். அநியாயக்காரங்களை ஏன் விட்டு வைக்கிறான் அப்படின்னா ஒரு காலம் வரைக்கும் அநியாயம் செய்யும்போது அவனுக்கு என்ன அவனுக்கு செய்யக்கூடிய காரியங்களுக்கெல்லாம் பலன் கிடைக்கிற மாதிரி இருக்கும் ஒரு காலம் வரைக்கும். அப்புறம் இன்னொரு காலம் வரும், அப்போ நீங்கள் அவங்கள பார்க்க முடியாது, உங்களை காட்டக்கூட மாட்டாங்க. அவங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. அவங்க எதை காட்டுவாங்க? நல்ல நிலையில் இருக்கிறது மட்டும் தான் காட்டிட்டே இருப்பாங்க இல்லையா?
இந்திய பிரதமராக இருந்த ஒருத்தர் கடைசி காலத்தில் என்ன நடந்துச்சுன்னு காட்டவே இல்லை, அவங்கள பற்றி காட்டவே இல்லை, யாரும் போய் பார்க்கவும் விடலை. அப்படி பல பேர் மிக அவங்களை நல்ல அவங்கள பற்றி இன்றைக்கி சொல்லும் போதும் நல்லபடியாக இருக்கும்போது மட்டும் தான் காட்டிகிட்டே இருப்பாங்க. எதற்காக அது? வேதத்தின்படி வேதம் அறியக்கூடிய மனசு அறியக்கூடிய அந்த நன்மையின் பக்கம் நம்ம வாழாட்டி நம்ம மறைச்சு இருந்தாலும் சரி அது வெளிப்படுத்தப்படும், நமக்கு வெளிப்படுத்தப்படும். என்கிட்ட ஒரு தவறு இருந்துச்சுன்னா அந்த தவறுக்கான ஒரு நாள் வரும். பல நாட்கள் இறைவன் மன்னிச்சுக்கிட்டே இருக்கிறான். நம்ம குழந்தை, என் குழந்தை தான் தெரியாமல் பண்ணிட்டான் சொல்கிறேன் இல்லையா? அப்படி மனிதர்களை பல காலம் பல முறை மன்னிக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. நீ என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? இல்லை இப்படி தான் இது செஞ்சால் சரியாக போயிடும், கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அப்புறம் இது செஞ்சால் சரியாக போயிடும் நினைக்கிறீங்க. இல்லை, பிடிக்கப்படும் நாள் அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த மன்னிப்பு கிடையாதுன்னு அர்த்தம். நம்ம செய்ததுக்குரிய மன்னிப்பு கிடையாதுன்னு அர்த்தம். அந்த நாள் வந்ததுக்கப்புறம் யாருடைய உதவியும் அங்கே வேலை செய்யாது. நீங்கள் எதெல்லாம் தெய்வீகமானது இதெல்லாம் செஞ்சால் சரியாயிரும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ அது எதுவுமே உங்களுக்கு எந்த உதவியாளர்களும் இல்லை. வேதம் அறிவிக்கும். உங்களுடைய சாட்சிகளை நீங்கள் பார்க்கலாம். நெருக்கமாக நீங்கள் பார்க்குற வரைக்கும் நம்பவும் மாட்டீங்க. நெருக்கமாக நீங்கள் பார்க்குற வரைக்கும் எப்போ நெருக்கமாக பார்ப்பீங்க? உங்களுக்கு வரும்போது தான். உங்களுக்கு வரும்போது தான் நெருக்கமாக நீங்கள் பார்க்குறீங்க. அது வரைக்கும் கூட உங்களுக்கு தெரியாது. எப்படி நம்ம வீடுகள்லையும் கஷ்டங்கள் வருது, இறப்பு நடக்குது, குழந்தைகள் பார்க்குது, விளையாண்டுட்டு தான் இருக்குது இல்லையா? கவனிக்காது. ஆனால் தனக்குன்னு வரும்போது ஒரு காய்ச்சல் வந்தால் கூட, ஒரு வயிற்று வலி வந்துருச்சுன்னா, ஒரு வாந்தி வந்துச்சுன்னா அந்த குழந்தை என்ன பாடுபடுது? கவனம் பூரா அதிலே இருக்குது. எல்லாரும் தன்னையே கவனிக்கணும்னு சொல்லுதா இல்லையா? ஆனால் இறந்தே கிடக்குறாங்க வீட்டில், பார்த்துட்டு விளையாடிட்டே இருக்கும். அந்த குழந்தை விளையாண்டுட்டே இருக்கும். நிறைய பேர் அவங்க வேலையை செஞ்சுட்டே தான் இருப்பாங்க. தனக்குன்னு வரும்போது ஒரு சின்ன வலி, ஒரு முள்ளு குத்திருச்சு, அப்படியே வீட்டில் இருக்க அத்தனை பேர் அதை கவனிக்கணும் அப்படின்னு கொண்டு வரும். அப்போ ஒவ்வொருவருக்கும் தனியாக அந்த நாள் வரும்போது தான் அன்று நீங்கள் தனித்து விடப்படுவீர்கள். இதெல்லாம் நம்மளுக்கு தெளிவுபடுத்துறது தான் வேதம். வேதம் நம்மளுக்கு நினைவூட்டுகிறது. நீங்கள் மறைவிலும் அவனுக்கு அஞ்சுங்கள் சொன்ன அர்த்தம், தவறு செய்வதற்கு பயப்படுங்கள், இவ்வளவுதான் அவனுக்கு அஞ்சுதல்ன்றது. யாருமே பார்க்கல அப்போனாலும் நீங்கள் பயப்படுறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னை ஒருவன் கவனித்து கொண்டிருக்கிறான். எது கவனிச்சிட்டு இருக்கு? அகிலங்கள் ஒவ்வொரு ஒரு அணுவிலிருந்து சகலமும் உருவாகிருக்கு. ஒவ்வொரு அணுவும் நீங்கள் நினைக்கக்கூடிய ஒவ்வொரு எண்ணமும் பதிவாகும். சகலமும் நமக்கு எதிராக மாறும். எது எனக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கோ அது எனக்கு உதவி செய்யாது. தண்ணி நான் தினம் குடிச்சிட்டு இருக்கேன், இந்த தண்ணி என்னால் விழுங்க முடியாது, என்னுடைய தொண்டை விலை தராது. அது விலையை கொடுத்தா தானே தண்ணி உள்ள போக முடியும். விளக்க முடியுமா? பார்க்கலையா? நம்ம உள்ளே இறங்காது. இது எல்லாம் நமக்கு நினைவுபடுத்துவதற்காகத்தான். இது சொல்லும்போது என்ன ஒரு பயம் வருது இல்லையா? அந்த பயம் எதுக்காக வரணும்? நான் தப்பு செய்யக்கூடாது, தப்பு செஞ்சிருக்கிறேனே மன்னிப்போம், ஆனால் வாழ வச்சுட்டு இருக்கானே, அதுக்கு சாட்சியாக தான் ஒவ்வொருத்தையும் வாழ வச்சுட்டு இருக்கான். அந்த நாள் வந்துச்சுக்கப்புறம் இனி தீர்வு கிடையாது, இனி வந்து மாற்றே கிடையாது.
அப்படி மாற்று இருந்தால் நம்ம பார்க்கக்கூடிய நிறைய சாட்சிகள், வசதி, அது செல்வம், செல்வாக்கு, அதிகாரம் படைத்த எத்தனையோ பேர் பார்த்துருக்கோம் இல்லையா? அந்த அதிகாரத்தில் இருக்கும்போதே வேதம் எதுக்கு எனக்கு அறிவிக்குது, நான் தவறில் இருக்கிறேன்னு அறிவிக்குது, அதுலேருந்து நான் மீள்றதுக்காக எனக்கு அறிவிக்குது, என்னை தண்டிக்கிறதுக்காக இல்லை. எப்போ தண்டனைன்றது, இனி நான் மாறவே மாட்டேன், எனக்கு அப்படி ஒன்று கிடையவே கிடையாது, யாரும் என்னை பிடிக்க முடியாது அப்படின்னு நினைப்பு வருது இல்லையா? அதில் உறுதியாக இருங்களேன். இப்போ வரும்போது உதவி செய்கிறதுக்கு யாரும் இல்லை, யாருமே யாருக்குமே கிடையாது அந்த நாள் வரும்போது. அப்போ அதற்கு உள்ளட்சத்தை ஏற்படுத்துறது தான் வேதம்.